தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. இரக்கம் நிறைந்த தெய்வமே இறைவா, உமக்கு நன்றி. உம்மை போற்றுகிறோம் ஐயா, உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்து நன்மைத்தனங்களால் நிரப்பி இரக்கத்தில் வல்லமையில் வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. நீர் உயர்ந்தவராய் உற்சாகமானவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்படுகிறீரே, நன்றியப்பா. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் கரம் எங்களோடு இருந்ததே, நன்றி. ஆற்றலாய் ஆசீர்வாதமாய் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்பினீரே, நன்றி. புதிய இரக்கம், புதிய அன்பு, புதிய ஆசீர்வாதம் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் வெளிப்பட்டதே, நன்றியப்பா. நீர் உயர்ந்தவராய் வல்லமையானவராய் ஆசீர்வாதமானவராய் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் செயல்பட்டீரே, நன்றி அப்பா. இந்த இரவை ஒப்பு கொடுக்கிறோம், ஆசீர்வதி. வாழ்வு கொடுக்கிற உணவு எங்களோடு எங்கள் குடும்பத்தோடு இந்த இரவிலே தங்கி இருப்பீராக. வாழ்வின் நிறைவு, வாழ்வின் ஆசீர்வாதம், வாழ்வின் நன்மைத்தனம் இந்த இரவிலே எங்களோடு இருப்பதாக. மன நிறைவு, மன ஆரோக்கியம், மன சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்க பெறுவதாக. உம்முடைய அன்பை, இரக்கத்தை, ஆற்றலை, ஆசீர்வாதத்தை வெளிப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் மாறுவோமாக. தெய்வம் எங்கள் ஒவ்வொருவரையும் கட்டி எழுப்புவீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திக்கிற தெய்வம் இந்த இரவிலே எங்களுக்கு நிம்மதியான உறக்கத்தையும் ஆசீர்வாதமான கனவுகளையும் தருவீராக. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.